எனக்கென ஏற்கனவே பிறந்தவள் இவளோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்தவள் இவளோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிற.
சரிடி, நான் மார்க்கெட் போயிட்டு வந்துடுறேன், நீ பாப்பாவை பார்த்துக்கோ. ஆ சரி போயிட்டு வா. பார்த்து பத்திரம்டி, பாப்பா எங்கேயாவது கீழே விழுந்துட போறா. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ போ. சரி நான் போயிட்டு வந்துடுறேன். ஆ சரிடி. இதுதான் நல்ல சான்ஸ், பாப்பாவை தூக்கிட்டு போய் காட்டிட்டு வருவோம். கனி பாப்பாவை நேற்று காலையில பார்த்தா அழுந்துட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். ஹலோ, ஆ சொல்லுங்க மேம். கனி பாப்பா என்ன பண்றா, அழுகுறாளா? ஐயோ அதெல்லாம் இல்ல மேம், ப்ளே பண்ண வெளியில கூட்டிட்டு வந்திருக்கேன். பசங்க கூட சேர்ந்து விளையாடணும்னு சொன்னாலும் அதனால தான் வெளியில கூட்டிட்டு வந்திருக்கேன். ஓ வெளியில கூட்டிட்டு வந்திருக்கீங்களா, ஓகே. அப்பா விளையாண்டு முடிச்ச உடனே எனக்கு ஒரு கால் பண்ணுங்க. ஏன் மேம் என்னாச்சு? இல்ல கார்த்திகா பாப்பாவை தூக்கிட்டு வந்து காட்டணும்ல அவகிட்ட, அதுக்காக தான். நான் சொல்றேன் மேம். சரி ஓகே. சரி நான் வச்சிடுறேன், அப்புறமா கால் பண்றேன். ஆ ஓகே மேம். விளையாட கூட்டிட்டு போயிருக்கீங்க, பத்திரமா பாத்துக்கோங்க, அவ கூடயே இருங்க, ஓகேவா? ஆ ஓகே மேம். சரி நான் வச்சிடுறேன். ஆ ஓகே மேம். சரி ஓகே ஸ்ரீ, வாங்க சாப்பிட போலாம்.
வா.
பெல் அடிக்கிறாங்க பாருங்க, யாருன்னு பாருங்க.
மேடம் போய் பார்க்க மாட்டீங்களோ?
நான் போய் உங்களுக்கு சாப்பாடுலாம் எடுத்து வைக்கிறேன், இங்க போய் பார்த்துட்டு வாங்க.
சரி வெயிட் பண்ணி போயிட்டு வரேன். என்ன யாரையும் காணோம், காலிங் பட்டன் மட்டும் அடிச்சாங்க. சரி உள்ளாரையே போவோம். ஏ எங்கடா காலிங் பெல் அடிச்சுட்டு எங்க போய் ஒளிஞ்சிட்டு இருந்த போல?
சும்மாடா உன்னை பயப்படுத்தலால, அதனாலதான்.
பயப்படுத்தினதுல போதும். என்ன சார் நாலு நாளைக்கு முன்னாடி தான் வந்து எங்களுக்கெல்லாம் பத்திரிக்கை வைப்பீங்களோ?
உங்களுக்கெல்லாம் பத்திரிக்கை வைக்க கூடாதுடா, போனா போதுன்னு வந்து வைக்கிறேன் ஞாபகம் வச்சுக்கோ. அதுவும் நேர்ல வந்து வச்சா மட்டும்தான் உன் தங்கச்சியை கூட்டிட்டு வருவேன்னு சொல்றல நீ, சரியான ஆள்டா நீ.
ஆமா யாருமே என் வீட்டுக்கு வந்து பார்த்தது இல்ல, அதனாலதான் பத்திரிக்கை வைக்கிற சாக்குல உன்னை வர சொன்னேன். சொல்லாம கொள்ளாம கிளம்பி வந்திருக்க.
அதுதான்டா சர்ப்ரைஸ்.
சரி வா வா, உன் தங்கச்சி ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருப்பாவா. வாடாமா காவியா.
ஆ வரேண்ணா.
என்னடா ஒரு மாதிரி இருக்க?
அதெல்லாம் நான் டிராவலிங்ல வந்தல, அதனால ஒரு மாதிரி இருக்கு, அவ்வளவுதான்.
சரி வா உள்ளார ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வா.
ஆ சரிண்ணா.
வாதி சீக்கிரம்.
ஸ்ரீ யார் வந்திருக்கிறது?
நீயே வந்து பாருடா யாருன்னு.
யாரு? டே அண்ணா, என்னண்ணா இப்பதான் எங்க வீடெல்லாம் உனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு போல.
இத்தனால என் கண்ணு கொஞ்சம் ப்ராப்ளமா, அதனாலதான் உன் வீடெல்லாம் தெரியல.
என்னண்ணா நேர்ல வந்திருக்க?
அதான் உன் புருஷன்கிட்டயே கேளு.
என்ன ஸ்ரீ நீங்களா வர வச்சீங்க?
அப்புறம் நமக்கு வந்து உங்க அண்ணன் பத்திரிக்கை வைக்க தேவையில்லையான்னு.
அம்மா ரியாலா எங்க?
அவங்களோட பத்திரிக்கையை சேர்த்து நாங்க கொண்டு வந்துட்டோம்.
என்னடி உன் ஃப்ரெண்ட பாத்திருக்க, சும்மா வாய மூடிட்டு நிக்கிற? கொஞ்சம் டயர்டா இருக்குடி, அவ்வளவுதான். என்னடி கல்யாணம் ஆக போற பொண்ணு இப்படி டயர்டா இருக்கலாமா? அது அங்க இருந்து இவ்வளவு தூரம் டிராவல்ல வந்தல, அதனால ஒரு மாதிரி இருக்கு. சரி சரி அண்ணா வந்து உட்காரு, சாப்பிடலாம். இல்லாட்டினா நீ போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வா, நாங்க சாப்பாடுலாம் எடுத்து வைக்கிறோம், சாப்பிடலாம்.
மேடம் தடியெல்லாம் எடுத்து வைக்க மாட்டீங்களோ?
இவனும் வந்து கொஞ்சம் ஹெல்ப் செஞ்சா தானே எனக்கு ஹெல்ப்பா இருக்கும்.
போடா போ, என் தங்கச்சி கூப்பிடறால போய் ஹெல்ப் செய்.
இல்லைன்னா மட்டும் உன் தங்கச்சி வேலை செஞ்சு கழட்டியறா. ஏ ஆமாண்டா, வேலைன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வருது. போன்ல கேட்க கூடாதுன்னு நினைச்சா இப்ப கேக்குறேன்டா.
இல்லடா எனக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ் அப் ஆகணும், நான் போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வந்துடுறேன்.
சாச்சா ஒரு ரெண்டு செகண்ட்ஸ் அவ்வளவுதான்.
நான் போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வந்துடுறேன், எனக்கு ஒரு மாதிரி டயர்டா இருக்கு. காவியாவா நம்ம போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வரலாம்.
ஆ போலாம் ஆதி. சரி சரி சீக்கிரம் வாங்க, சாப்பாடுலாம் எடுத்து வைக்கிறேன்.
ஆ சரிடா. இங்க வந்தோடனே ரொம்ப மாறிட்ட போல, வேலை எல்லாம் நல்லா கத்துக்கிட்ட போல.
என்ன பண்றது, உங்க தங்கச்சி அங்க இருந்து இங்க அடிச்சு துரத்தி விட்டீங்களே, அப்புறம் வேலை செய்யாம இருக்க முடியுமா?
நாங்க எங்கடி அடிச்சு துரத்தி விட்டோம்?
ஆமா, இவனுக்கு கல்யாணம் பண்ணி அடிச்சு துரத்தி விட்டு நான் பாட்டுக்கு அங்க சந்தோஷமா இருந்திருப்பேன். என் வாழ்க்கையே நாஸ்தி பண்ணிட்டீங்க நீங்க எல்லாம்.
யாரு நாங்க?
உன் தங்கச்சி அமைதியா இருந்துரு சொல்றா. அவளை கல்யாணம் பண்ணிட்டு என் வாழ்க்கை தான் நாஸ்தியா போயிருச்சு.
ஆக மொத்தத்துல ரெண்டு பேர்த்தோட வாழ்க்கை சந்தோஷமா இல்லைன்னு நினைக்கிறேன். நாங்க கிளம்புறோம். உங்க கூட இருந்தேன்னு வையே, நீங்க சண்டை போட்டுட்டு தான் இருப்பீங்க. அதெல்லாம் பத்திரிக்கையை கொடுத்துட்றேன், நீங்க பாருங்க. இந்தடா ஸ்ரீ.
கொண்டாடா பத்திரிக்கையில செம்மையா அடிச்சிருப்பா போல.
எல்லாம் உங்க தங்கச்சி காவியோட செலெக்ஷன் தான்.
என் காவியாவோட செலக்ஷன் என்னைக்காவது தப்பா போகுமா? போயிருச்சடி, அதனால தான் நான் இப்ப இவ்வளோ தூரம் வருத்தப்பட்டுட்டு இருக்கேன். என்னோட ஃப்ரெண்ட் செலெக்ஷன் ரொம்ப தப்பா போயிருச்சுடி.
சரி ஓகே, நீங்க போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வாங்க.
ஆ ஓகேடா.
பிரபா, தனியா மார்க்கெட் வர்றது கஷ்டம்தான்ப்பா. நீயே வந்தாலே அவ்வளவுதான் போல. கதிர் இருந்திருந்தா கூட கதிரை கூட்டிட்டு வந்திருக்கலாம். பாப்பா தூங்குறனால அவகிட்ட விட்டுட்டு வந்திருக்கோம். சீக்கிரம் போகணும், இல்லாட்டினா பாப்பா அழுக ஆரம்பிச்சிருவா. வாடாமா கனி, சீக்கிரம் போலாம். அம்மா அங்க கூப்பிட்டுட்டு இருக்காங்கல்ல, நான் வேற பாக்கணுமாவா? அம்மாவா? ஏய் கனி பாப்பா, ஏய் ஓடாத, உன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட போக கூடாதுடா. கௌசி அம்மாவா? எப்படி பேர் கரெக்டா சொல்றா? ஓய் ஓய் நின்னுடி. ஹாய்டா தங்கம், யாரு நீங்க? என் பேர் பாப்பாவுக்கு எப்படி தெரியும்? ஐயோ சாரிங்க, பாப்பா ஏதோ தெரியாம வந்து பேசிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். அம்மாவா நீங்க? இல்ல, இந்த பாப்பாவை பாத்துக்கிறதுக்காக அவங்க அம்மா என்ன வச்சிருக்காங்க. பாப்பாவோட பேர் என்ன தங்கம்? கனி பாப்பாவா? செம்மையா இருக்கு பேரு. தங்கம் சூப்பரா இருக்கீங்க. தாரா அம்மாவா? புரியலடா. தங்கம் என்ன சொல்றீங்க? யார கேக்குறீங்க? மேம் அவங்க அம்மாவோட ஃப்ரெண்டு நினைச்சு உங்ககிட்ட பேசிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன் மேம். உங்க அம்மா பேர் என்ன? அவங்க அம்மா பேர் தாரா மேம். தாரா ஓகே. அப்பா பேர் வினய் மேம். தங்கம் அப்படி அவங்க சொல்றது உண்மையா? ஆமாடா, உனக்கு எப்படி தெரியும்? மேம் அவ ஏதோ தெரியாம கேக்குறான்னு நினைக்கிறேன் மேம். Sorry ma'am. இல்ல இல்ல கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க மேம். இல்ல மேம், அவங்க அம்மா இப்ப வருவாங்க, கூப்பிட்டுட்டு போகணும். பாப்பாவை நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். ஐயோ மேம், எப்படி மேம் நான் அனுப்பிச்சு விடுறது, யாருன்னே தெரியாம? அதான் பாப்பா சொல்றால, நான் பாத்துக்கிறேன். மேம் யாருன்னே தெரியாம உங்க கூட எப்படி மேம் அனுப்பிச்சு விடுறது? எனக்கு தாராவை நல்லாவே தெரியும், தாராவோட ஃப்ரெண்ட் தானா. நம்பிக்கை இல்லைன்னா ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், நீங்க பாத்துக்கோங்க மேம். ப்ளீஸ்ங்க, எனக்கு ஒரு உண்மை தெரியணும், அதுக்காக மட்டும்தான் ப்ளீஸ். ஓகே மேம், பாப்பாவை பத்திரமா பாத்துக்கோங்க மேம். நீங்க தாரா மேமோட ஃப்ரெண்டுன்னு சொல்றனால தான் மேம் உங்க கூட விடுறேன். பாப்பாவே வரேன்னு சொல்றனால தான் மேம் உங்க கூட விடுறேன். இல்ல நான் பாத்துக்கிறேன். போயிட்டு வா, சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடணும் சரியா?
சரிடா தங்க, நான் பாத்துக்கறேன். போலாமா இப்ப வீட்டுக்கு? மேம் பாத்து பத்திரமா மேம். ஆ ஓகே, நான் பாத்துக்கறேன். ஈவினிங் குள்ள வீட்டுக்கு வந்து விட்டுருங்க மேம். இல்ல நான் பாத்துக்கறேன். ஆ ஓகே மேம், உங்களை நம்பி தான் மேம் விடுறேன். ஆ நான் பாத்துக்கறேன், விடுங்க. கனி பாப்பா போலாமா? வா போலாம். அவங்க பாட்டு கூட்டிட்டு போறாங்களா, தப்புல தானே. பாப்பா அம்மாங்கறா, அப்புறம் தாரா மேமோட ஃப்ரெண்ட் தானே, தெரிஞ்சனால தான் அவ அம்மான்னு கூப்பிடுறா. சரி ஓகே, ஃபேமிலி சேர்ந்துச்சுன்னா ஓகே தான். சண்டேல பாப்பாவை ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா விட்டது தப்பா போச்சோ? இல்ல இல்ல, அந்த சண்டேலயே அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்கன்னா போதும்ல. பாப்பாவை அந்த சாருக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஓகே தானே. சரி பாத்துக்கோ. ஏ என்னாச்சு உனக்கு, ஏன் சோகமாவே இருக்க? ஏ அதுதான் சொன்னேன், அங்கிருந்து வந்தால கொஞ்சம் டயர்டா இருக்கு அவ்வளவுதான். நீ போய் சொல்லிட்டு இந்த ஃப்ரெண்டுக்கு நல்லாவே தெரியுதுடி. அண்ணன் ஃபேஸும் சரியில்லை, உன் ஃபேஸும் சரியில்லை. வரும்போது உங்க கூட ஏதாவது சண்டையாடி? அப்படியெல்லாம் இல்லடி, என்கிட்ட நீ போய் சொல்லிட்டே இருக்க, எனக்கு நல்லாவே தெரியுது ஏதோ இருக்குன்னு. ஆதி அண்ணா ஃபேஸ் சுத்தமா சரியில்லை, நான் நல்லாவே பார்த்துட்டேன். வந்த போதும் சரி சாப்பிடும் போதும் சரி சோகமா தான் இருந்தாங்க. உனக்கு ஆதி அண்ணாவை பிடிச்சதானடி இந்த கல்யாணத்தை ஓகேன்னு சொன்ன, அப்புறம் ஏன்டி இப்படி இருக்க? இப்போ எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லடி. ஏ என்ன லூசா நீ? நீ தானடி இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண, அப்புறம் என்னடி ஏற்பாடு பண்ணான்னு எனக்கு சுத்தமா இப்ப பிடிக்கலடி. என்னாச்சு ரெண்டு பேத்துக்குள்ள ஏதாவது சண்டையா? சண்டைலாம் இல்லடி. அப்புறம் ஏன் இந்த கல்யாணம் பிடிக்கலங்கிற?
ஆதிரா
அண்ணா இங்கதான் இருக்கேன், இங்க வா. வணங்க ஸ்ரீ.
அவ ஏதோ ஆபீஸ்ல கூப்பிட்டாங்கன்னு போயிருக்கான்டா.
ஓ ஓகேண்ணா, இதே வேலையா போச்சுண்ணா.
கூப்பிட்டனால தானே போயிருக்கான், போயிட்டு வந்துருவான்.
ஆ ஓகேண்ணா, உங்க ரெண்டு பேத்துக்குள்ள என்னென்ன பிரச்சனை?
அதெல்லாம் ஒண்ணுமே இல்லையே, நல்லா தானே இருக்கும்.
பொய் சொல்றதே ரெண்டு பேரும் வேலையை வச்சுக்கோங்க.
உண்மையிலுமே அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. வேணா காவியா கிட்ட கேளு.
அவ கிட்ட கேட்டுட்டா இல்லன்னா அவளுக்கு ஏதோ இந்த மேரேஜ்ல விருப்பம் இல்லையா?
அது அவளோட விருப்பம்டா, நான் சொல்லி என்ன பிரயோஜனம்?
என்னாச்சு உங்க ரெண்டு பேத்துக்கு என்னாச்சு இப்படி இருக்கீங்க?
கல்யாணம் பண்றதும் பண்ணிக்காததும் அது அவங்களோட விருப்பம்டா. நான் எதை சொல்லியும் மாற்ற முடியாது.
அண்ணா என்னன்னாச்சு ரெண்டு பேத்துக்குள்ள சின்ன சண்டையா இருக்கும், அதையே இவ்ளோ பெருசு எடுத்திருக்கீங்க. அது சின்ன சண்டையெல்லாம் இல்லடி, பெரிய சண்டையா இருந்தாலும் பேசி தீர்க்க முடியாத சண்டையாடி. எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னா இல்ல, அவ்வளவுதான். என்ன லூசு மாதிரி பேசிட்டு இருக்க காவியா நீ? எங்க அண்ணனாடி உன்னை வந்து லவ் பண்றேனா, நீ தானடி லவ் பண்றேன்னு? அதுதான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்டி. ஏ காவியா, உங்க கூட ஏதோ சண்டை இருக்கு, பட் நீ ஏதோ மாத்தி புரிஞ்சிருக்கேன்னு நினைக்கிறேன்டி. என்னாச்சு, என்ன பிரச்சனை?
அதெல்லாம் இப்ப பேசியே பிரயோஜனம் இல்லடா.
ஐயோ என்னன்னா பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து? ஏன் தலையை போட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து உருட்டிட்டு இருக்கீங்க? எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல, ஆனா ஃபேமிலிக்காக இந்த கல்யாணம் நான் கண்டிப்பா பண்ணிப்பேன். ஃபேமிலிக்காக நீ பார்க்க வேணாண்டி, உன் சந்தோஷத்துக்காக நீ பாரு. எங்க அண்ணனோட வாழ்க்கையும் இருக்கு, உன் வாழ்க்கையும் இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோ. ரெண்டு பேரும் பைத்தியம் மாதிரி யோசிக்கிறேங்கிற பேர்ல ஏதாவது பண்ணிட்டு இருக்காதீங்க. ஆனா என்ன ஏதாவது புரிய வைக்கலாம்லனா?
அது அவங்களோடது, நான் புரிய வச்ச அவங்க ஏத்துக்கல, அவ்வளவுதான். உங்களுக்கு எதுவுமே புரியல, நான் என்ன பண்றது?
ஆமா எனக்கு எதுவுமே புரியலதா, புரியாமலே இருக்கட்டும். ஏ காவியா என்ன லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க? இப்ப அண்ணன் என்ன சொன்னாங்க? அதான் நான் சொல்றேன்ல, எனக்கு எதுவுமே புரியல விடு.
நான் பேச போனாலும் இதுதான் நடக்குது. இதுக்கு மேல அவங்க கிட்ட நான் பேச மாட்டேன்னு அப்பவே சொல்லிட்டேன்.
என்னன்னா லூசுத்தனமா மரியாதையா பேசிட்டு இருக்கீங்க? நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சமாச்சும் புரியுதா? இந்த லவ்வே இல்லாத போது எதுக்குடி? யார் மேலயும் தப்பு இருந்துட்டு போகுது, ரெண்டு பேரும் கொஞ்சம் இறங்கி வந்தா மட்டும்தான் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்.
புரியாதவங்க கிட்ட நம்ம என்ன பேசினாலும் அவங்களுக்கு புரியாதுடா.
ஆனா என்னன்னா நீங்களும் இப்படி பண்றீங்க?
நம்ம இறங்கி போறதுக்கு தயாரா இருக்கும் போது அவங்க ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருக்கணும். நம்ம இறங்கி போறோம், அவங்க ஏத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. பேசுறத காது கொடுத்தே கேட்க மாட்டேங்கிறாங்க. இதுக்கு மேல நான் என்னடா பண்ண முடியும்?
என்ன பண்றீங்கன்னே சுத்தமா எனக்கு புரியல. இப்ப என்ன உங்க ரெண்டு பேத்துக்கு விருப்பப்படி தானே கல்யாணம் நடக்குது? இப்ப எங்கனா சண்டை வந்துச்சு, எங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சீங்க? நான் இப்பயும் சொல்றேன், உங்க அண்ணனை எனக்கு சுத்தமா பிடிக்கல. பிடிக்கலையா? என்னடியே பேசிட்டு இருக்க நீ? ரெண்டு பேரும் கல்யாணம் பக்க பக்கம் வருதுன்னு என்ன விளையாண்டுட்டு இருக்கீங்களான்னு? கல்யாணங்கிறது ஒரு சீரியஸானது, என்ன இப்படி ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருக்கீங்க? நான் இப்போ சொல்றேன், இந்த கல்யாணம் நிக்காது. பட் எனக்கு சுத்தமா பிடிக்கல. அதுக்கு போய் கல்யாணத்தை நிறுத்தி தொலைய வேண்டியதானே? நீயும் கஷ்டப்பட்டு எங்க அண்ணனையும் கஷ்டப்படுத்த, ஏன் இப்படி பண்ற?
அதிரா ப்ளீஸ் எதுவும் பேச வேணாம்.
நான் என்னன்னா நீயும் பேச மாட்டேங்கிற, என்னையும் பேச விட மாட்டேங்கிற. நான் உங்க அண்ணனை ரொம்ப கஷ்டப்படுத்துறல.
ப்ளீஸ் அதிரா, தயவு செஞ்சு அமைதியா இருக்க சொல்லு.
என்னடி பேசுற நீ? எங்கடி கஷ்டப்படுத்துற? ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு பேத்துக்கும் கஷ்டப்படுத்திட்டு மட்டும்தான் இருக்கீங்க. உங்களுக்கு ஒண்ணுமே புரியலன்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான். இல்லடி எல்லாம் புரிஞ்சனால தானே நான் இப்ப இந்த முடிவை எடுத்திருக்கேன். புரிஞ்சிருந்தா நீ ஏன்டி இந்த முடிவை எடுத்திருக்க போற? நீ எப்பயோ புரிஞ்சிருந்தா இவ்வளவு தூரம் வந்திருக்கவே வந்திருக்காது.
ப்ளீஸ் அதிரா, தயவு செஞ்சு இதுக்கு மேல பேச வேணாம். எனக்கும் அவளுக்கும் தான் கஷ்டம் வரும். தயவு செஞ்சு எதுவும் பேச வேணாம்.
ஆமா, ஒருத்தவங்க நல்லது சொன்னாலும் நீங்க ஏத்துக்க மாட்டீங்க, நீங்களும் புரிஞ்சுக்க மாட்டீங்க. வாழ்க்கை நரகத்துல தான் போய் நிக்கும். அப்புறம் கஷ்டப்பட போறீங்க, அப்ப தெரியும். கடைசியில யாரு தப்பு பண்ணீங்கன்னு அப்ப புரியும். அப்ப உட்காந்து அழுகுங்க எல்லாம். அதுக்கப்புறம் கேட்ட வாழ்க்கை சுத்தமா வராது. ரெண்டு பேத்துக்கும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ளீஸ் அஜிரா, தயவு செஞ்சு இதுக்கு மேல இதை பேசாத. நான் இங்க ஒன் டே சந்தோஷமா இருக்கணும் தான் வந்த, தயவு செஞ்சு எதுவும் பேசாத. ஏன் அந்த சந்தோஷத்தை நீ தாண்டி இழந்துட்டு இருக்க? இது உன்னோட மேரேஜ், நீ சந்தோஷமா இருக்க வேண்டிய இடத்துல இவ்ளோ சோகமா இருக்க. பிடிக்காத கல்யாணம் நடக்கும் போது எனக்கு என்னடி சந்தோஷம்? பிடிக்காம நீ ஆக்கிக்கிட்ட ஞாபகம் வச்சுக்கோ. ப்ளீஸ் நீ தயவு செஞ்சு இதுக்கு மேல இதை பேச வேணாம். எல்லாம் நான் முடிவு பண்ணிட்டேன், தயவு செஞ்சு இதுக்கு மேல எதுவும் பேசாத.
அதிரா விட்டுரு, நான் சொன்ன கேப்பல்ல, தயவு செஞ்சு விட்டுரு.
என்னண்ணா என்னமோ பண்ணுங்க ரெண்டு பேரும், நான் வரேன் போங்க.
நான் இப்பவும் சொல்றேன், அவ சொல்றான்னா எந்த முடிவும் மாத்திக்க வேணாம். நீ உனக்கா நான் நல்லவன் எப்போ புரியுதோ அப்ப வந்து என்கிட்ட பேசு. அது வரைக்கும் ஆதிரா சொல்றான்னா நீ ஃபீல் பண்ண வேணாம்.
ஒரு நிமிஷம் கூட என்னை பிரியவில்லை, விவரம் ஏதும் அவள் அறியவில்லை. என்ன இருந்த போதும் அவள் எனதில்லையே, மறந்து போயேன் மனமே. ஓ வெண்மதி வெண்மதி எனில் நீ வானுக்க மேகத்துக்க சொல்லு, வானம்தான்.
தாரா தாரா, ஏ வாடி.
எனக்கென உன்னை தந்து உனக்கிரு கண்ணை தந்து அதன் வழி எனது கணா காண சொல்லியதே. நீ அடம் பிடித்தாலும் அடங்கி போகின்றேன், உன் மடி மெத்தை மேல் மடங்கிக் கொள்கின்றேன். தனநானனும் தனனம்.